மாணவர்கள் இந்தியாவின் அசைக்க முடியாத சக்தி என்பது உண்மை. மாணவர்கள் களமிறங்கிய எந்த ஒரு நிகழ்ச்சியும் அது தோற்று போனதில்லை என்பது சரித்திரம். அந்த வழியில் தற்பொழுது தாமிரபரணியை பாதுகாக்கும் பணியில் மாணவர்கள் களமிறங்கியுள்ளனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த 15 கல்லூரிகளிலிருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நமது தாமிரபரணியை சுத்தப்படுத்தும் பணியில் களமிறங்கினர். அவர்கள் தாமிரபரணியின் இரு கரையோரமும் இருந்த குப்பை கூளங்கள், மது பாட்டில்கள் என அனைத்தையும் சுத்தப்படுத்தி வந்தனர். இதனால் இன்று தாமிரபரணி கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு சுத்தமாக காட்சியளிக்கிறது. இதுபோல மாதம் ஒரு முறை மீண்டும் இதுபோல சுத்தப்படுத்தும் நிகழ்ச்சிகள் இருக்கும் என கூறுகிறார் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தீப் நந்தூரி அவர்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று தினம் நம்ம மிஷன் கிளீன் தாமிரபரணி 2017 சொல்லி ஒரு புது திட்டம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இந்த மிஷன் கிளீன் தாமிரபரணியோட மெயின் நோக்கம் என்னன்னு சொன்னால், நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மக்களுக்கு, அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எல்லாம் இன்வால்வ் பண்ணி தாமிரபரணி ரிவருடைய போத் சைட்ஸ் நம்ம கரைகள் எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கான திட்டம். நம்ம திருநெல்வேலி சிட்டி லிமிட்ல பார்த்தா 10 கிலோமீட்டர் தாமிரபரணி ரிவர் ஃப்ளோ ஆகும். அதுல இன்று தினம் நம்ம 5 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் நம்ம எடுத்துட்டோம். போத் சைட் ஸ்ட்ரெச் நம்ம ரெண்டு சைடு ரிவர் ஸ்ட்ரெச் எடுத்தா 10 கிலோமீட்டர்ஸ் இன்று க்ளீன் பண்ணதுக்கான பிளான் பண்ணிட்டோம். இதுல நம்ம ஒரு 2 வீக்ஸ் முன்னாடியே பிளானிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 23 லொகேஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். எங்கெங்க குப்பைகள் அதிகமாக இருக்கு, எங்கெங்க கழிவு நீர் அதிகமாக இருக்கு, திறந்த வெளியில கழிப்பதற்கு போற இடம் எல்லாமே பார்த்து 23 லொகேஷன்ஸ், டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஒரு ஒரு லொகேஷனுக்கு ஒரு ஒரு காலேஜ்க்கு ஒப்படைச்சிட்டு அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த காலேஜோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மொபிலைஸ் பண்றது, அந்த ஏரியாவில் இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு அவர் இந்த மாதிரி குப்பை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி இன்வால்வ் பண்ணி இந்த க்ளீன் பண்ணதுக்கான பிளான் பண்ணிட்டோம். இந்த தினம் நல்லா ரொம்ப அதிகமான ரெஸ்பான்ஸ் நம்ம வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 1500 ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஒரு 300 வாலண்டியர்ஸ், பல்வேறு வாலண்டியர்ஸ், பென்ஷனர்ஸ் அசோசியேஷன், நம்ம rural development association, revenue staff, இது போல டிஃப்ரெண்ட் அசோசியேஷன்ஸ் அவருடைய மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது போல கிட்டத்தட்ட 2000 பேர் இன்றைக்கு இந்த கிளீன் அப் டிரைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அதே போல கார்பரேஷன் சைட்ல sanitary workers, sanitary inspectors, corporation commissioner கூட இருந்தாங்க. காலையிலிருந்து எல்லாம் அவருடைய டீம் எல்லாம் மொபிலைஸ் பண்ணிட்டு நம்ம ரொம்ப சிறப்பாக கிளீன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 7 டன்ஸ் நம்ம இந்த கிளீன் அப் டிரைவ்ல நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணதுக்கான பல்வேறு காலேஜஸ் மூலமா நம்ம கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவருக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கான ப்ரோக்ராம் கூட நம்ம ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண டோனர்ஸ்க்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன பரிசு மொமெண்டோ கொடுத்துட்டு அவருக்கு ஒரு ரிகக்னிஷன் நம்ம கொடுக்கறது கூட பிளான் பண்ணிட்டோம். இதே போல நம்ம எவ்ரி மந்த் ஒரு நாள் செலக்ட் பண்ணிட்டு கிளீன் அப் டிரைவ் கண்டினியூ பண்ணிட்டே போனா மக்கள் அந்த சேஞ்ச் வரும், அந்த சோஷியல் அவேர்னஸ் வரும், ஆட்டோமேட்டிக்கலி பிஹேவியர் சேஞ்ச் வரும்னு சொல்லி ஒரு நோக்கத்தோட நம்ம இந்த பிளான் பண்ணிட்டோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, மக்கள் அவேர்னஸ் கிரியேட் ஆயிடுச்சு. அந்தந்த பகுதி மக்களே வந்து நம்ம இந்த மாதிரி தடுக்குவோம், இந்த மாதிரி குப்பைகள் எல்லாம் போடுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவோம்னு எல்லாம் சொன்னாங்க. சில இடத்துல எல்லாமே திறந்த வெளியில போற மக்களுக்கு எல்லாமே நம்ம பிடிச்சிட்டு அவருக்கு ஒரு ஷால்வா போட்டுட்டு அவருக்கு இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு விழிப்புணர்வு எல்லாம் கொடுத்துட்டோம். ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிட்டோம்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.